அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் நிகழ்ச்சியில் அதிகாரம் பதிமூன்று அடக்கம் உடைமை என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் பெருந்தகை அடக்கமாக எப்படி இருப்பது என்பதை பற்றி கூறுகிறார். அந்த வகையில் நூற்றி இருபத்தி ஓராவது குறட்பாவாக, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆர் இருள் உய்த்துவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆர் இருள் உய்த்துவிடும். அடக்கம் தேவர்கள் வாழும் ஒளியுலகை நோக்கி நம்மை வழிநடத்தும். அடக்கமின்மை பாவியர் அடையும் இருளை நோக்கி வழிநடத்தும். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கில்லை உயிர்க்கு. காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கில்லை உயிர்க்கு. அடக்கம் ஓர் அரிய செல்வம், அனைத்து வெற்றிகளையும் பெற்றுத்தரும் ஆற்றல் மிக்க தவமாகும் அது என்கிறார். நூற்றி இருபத்தி மூணாவது குறட்பாவாக, செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். எல்லாம் அறிந்திருந்தும் நிறைகுடம்போல் அடக்கமாய் வாழ்ந்தால் நம்மை சுற்றி ஆற்றல் பெருகும். அந்த ஆற்றல் எல்லா சிறப்புகளையும் நமக்கு பெற்றுத்தரும் என்கிறார். நூற்றி இருபத்தி நாலாவது குறட்பாவாக, நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது. நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப் பெரிது. புகழ்ச்சி இகழ்ச்சி என்று எந்த நிலையிலும் நிலையிலும் அசைவின்றி இருப்பவன் தோற்றம் மலையை காட்டிலும் உயர்ந்தது என்று கூறுகிறார். புகழ்ச்சி இகழ்ச்சி என்று எந்த நிலையிலும் அசைவின்றி இருப்பவன் தோற்றம் மலையை காட்டிலும் உயர்ந்தது என்று கூறுகிறார். நூற்றி இருபத்தி ஐந்தாவது குறட்பாவாக, எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. பணிவு எல்லாருக்கும் இருக்க வேண்டிய சிறப்பு பொது பொதுப்பண்பு. பணிவு எல்லாருக்கும் இருக்க வேண்டிய பொதுப்பண்பு. செல்வந்தர்க்கோ கட்டாயம் இருக்க வேண்டிய சிறப்பு பண்பு என்று கூறுகிறார்.
நூற்றி இருபத்தி ஆறாவது குறட்பாவாக, ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஆமையைப் போல் தேவைப்படும்போது புலன்களை ஒடுக்கி மேல்மனத்தை கடினமாக்கிக் கொள்ளும் வித்தையை கற்றுக்கொண்டால் அது ஏழு பிறவிகளுக்கும் பயன் தரும் என்று கூறுகிறார். நூற்றி இருபத்தி ஏழாவது குறட்பாக குறட்பாவாக யாகாவாராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு. யாகாவாராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு. எண்ணம் எழாமல் காக்க இயலாவிட்டால் இயலாவிட்டாலும் தாழ்வில்லை, அது சொல்லாய் வெளிவராமல் காத்து கொள்க. மீறி வெளிவந்துவிட்டால் சொற்குற்றத்தால் வருந்த நேரிடும். எண்ணம் எழாமல் காக்க இயலாவிட்டாலும் தாழ்வில்லை, அது சொல்லாய் வெளிவராமல் காத்து கொள்க. மீறி வெளிவந்துவிட்டால் சொற்குற்றத்தால் வருந்த நேரிடும் என்கிறார். உதாரணமாக, யார் மீதாவது கோபம் கொள்கிறோம் என்றால் கடுமையான சொற்கள் பேசுவதற்கு எண்ணம் எழும். அந்த அந்த வார்த்தைகளை வார்த்தைகளை வெளியே விட்டால் கேட்பவர் மனது மிகவும் புண்படும். ஆதலால் எண்ணம் எழும், ஆனால் அந்த எண்ணத்தை கட்டுப்படுத்தி கொண்டு தீய சொற்களை, கடுமையான சொற்களை பேசக்கூடாது என்று கூறுகிறார். ஒன்றானும் நூற்றி இருபத்தி எட்டாவது குறட்பாவாக, ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாது ஆகிவிடும். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாது ஆகிவிடும். வாய் தவறி சொல்லும் ஒரு தீய சொல் பல நல்ல விளைவுகள் ஏற்படும் வாய்ப்பை கெடு கெடுத்து விடுவது என்று கூறுகிறார். வாய் தவறி சொல்லும் ஒரு தீய சொல் பல நல்ல விளைவுகள் ஏற்படும் வாய்ப்பை கெடுத்துவிடும் என்று கூறுகிறார். A single bad word will destroy all other good என்று கூறுகிறார். தீயினால் சுட்டப்புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு.
நெருப்பால் உண்டான புண் தழும்பு இருந்தாலும் வலிக்காது. நாவால் சுட்ட புண் தழும்பு இல்லாமலே வலித்து கொண்டிருக்கும் என்று கூறுகிறார். நூற்றி முப்பதாவது குறட்பாவாக, கதம் காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. கதம் காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. கோபமின்றி அடக்கமுடன் வாழும் அறிஞர்களை அறம் வளையமிட்டு பாதுகா பாதுகாக்கும் என்று கூறுகிறார். கோபமின்றி அடக்கமுடன் வாழும் அறிஞர்களை அறம் வளையமிட்டு பாதுகாக்கும் என்று பத்து குறட்பாவிலே அடக்கமுடைமையின் சிறப்பை பற்றி திருவள்ளுவர் பெருந்தகை கூறுகிறார். திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும். திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும். திருக்குறள் படித்தால் மன மாசு ஒழியும். திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை இதெல்லாம் என்று கூறி மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.